வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தொடர்ந்து இலக்கண பகுதியை நாம் இந்த வலையொலியின் வாயிலாக கண்டு வருகின்றோம். அதன்படி நேற்று கருப்பொருட்களை பற்றி கண்டோம். இன்று நாம் காண இருப்பது வினா வகைகள். தேர்வுக்கு மிகவும் முக்கிய பங்காக இருக்கக்கூடியது இந்த வினா வகைகள் என்னும் பிரிவு. 10ஆம் வகுப்பில் ஒரு 2 மதிப்பெண் வினாவாகவும் 4 மதிப்பெண் வினாவாகவும் வரும். இந்த வினா வகைகள் குறித்து எழுதுக அல்லது வினா வகைகளுக்குள் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பிரிவை எடுத்து விளக்குக என்று அதில் இருக்கக்கூடிய 6 வகைகளை பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். வினா விடை என்ற ஒரு பிரிவு இருக்கும். 6 விதமான வினாக்களுக்கு 8 விதமான விடை. அதனால் தான் வினா 6 வகையாகவும் விடை 8 வகையாகவும் இருக்கிறது. இயல்புதானே. ஏன், எதற்கு, எப்படி, எங்கு என்று பல கேள்விகளை கேட்கும் பொழுது அதற்கான விடைகள் எப்படி வேண்டுமானாலும் அமையலாம் அல்லவா? அதுபோன்று இந்த வினாக்களை 6 வகைக்குள் அடக்கி விடுகிறார்கள் இலக்கணத்தில். எப்படி? அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என்று 6 பிரிவுகளுக்குள் இந்த வினாக்களை உள்ளடக்கி விடுகிறார்கள். இதுவே தமிழ் மொழியின் சிறப்பு. அத்தகைய விதத்தில் அறிவினா என்றால் ஒருவர் தனக்கு பதில் தெரிந்து கூட, விடை தெரிந்து கூட அறிந்து கொண்டே மற்றவரிடம் சரிபார்ப்பதற்காக கேட்பதுதான் அறிவினா. அதாவது ஆசிரியர் விடை தெரிந்து வைத்துக் கொண்டே மாணவரிடம் கேட்பது அறிவினா. அறியா வினா என்றால் அதன் நேர் எதிர்ப்பதம்தான். விடை தெரியாமல் மற்றவரிடம் வினாவை கேட்டு விடையை பெற நினைப்பது. அதாவது மாணவன் ஆசிரியரிடம் கேட்கக்கூடியது அறியா வினா. ஐய வினா, ஐயம் என்றாலே சந்தேகம்தானே. அப்படி இருக்கும் பொழுது ஒரு இரவு பொழுதில் நாம் நடந்து செல்லும் பொழுது தூரத்தில் ஒரு கயிறு கிடக்கிறது. இது கயிறா பாம்பா என்று நமக்கு ஒரு ஐயம் ஏற்படும் அல்லவா? அப்பொழுது நாம் கேட்கிறோம் அல்லவா, ஒரு சந்தேகத்தின் பேரில் கேட்கிறோம் அல்லவா? அந்த வினா ஐய வினா. கொடை வினா தமிழர்களுடைய பண்பாடு. ஒருவனுக்கு ஒரு பொருள் இல்லை எனில் அவனுக்கு தேவையோ இல்லையோ இருப்பினும் நாம் கேட்கின்றோம், இது உனக்கு தேவைப்படுகிறதா, இதற்காகத்தான் தயங்கி நிற்கின்றாயா, இது உனக்கு வேண்டுமா என்று ஒரு பொருளை அவனுக்கு தருவதற்காக நாம் கேட்கக்கூடிய வினாதான் கொடை வினா. கொடை என்றால் தருதல். அக்காலத்திலிருந்து அரசர்கள் கொடையளித்தார்கள் என்று கூறுவோம் அல்லவா? அப்ப கொடை என்றால் தருதல். அடுத்தது கொழல் வினா. கொள்ளுதல் என்பனுடைய பொருள்தான் கொழல். அப்போ ஒரு பொருளை கொள்ளுவதற்காக கேட்கக்கூடியது, அதாவது வாங்குவதற்காக அந்த வினாவை கேட்பது. ஒரு கடைக்காரரிடம் சென்று ஐயா உங்கள் கடையில் உப்பு உள்ளதா என்று கேட்பது. அப்போ உள்ளது என்றால் வாங்குவோம் அல்லவா? அப்போ அந்த பொருளை இருக்கிறதா இல்லையா என்று நாம் பெறுவதற்காக கேட்கக்கூடிய வினா கொழல் வினா. ஏவல் வினா.
இது அனைவருடைய இல்லங்களிலும் நடக்கக்கூடியது. நாம் குழந்தைகளாக இருந்தால் கூட அவர்களிடம் இந்த வேலையை எனக்கு செய்து தருவாயா என்று கேட்ட பிறகுதான் நாம் அவர்களிடம் அந்த வேலையே சொல்ல வேண்டியுள்ளது. அதைத்தான் ஏவல் வினா, அதாவது ஏவி விடுதல் என்று கூறுவார்கள் அல்லவா? ஏவல் என்றால் ஏவுதல், அதாவது ஒரு வேலையை செய்ய அனுப்புதல். அப்போ இதை செய்வாயா என்று கேட்பதற்காக கேட்கக்கூடியது ஏவல் வினா. இவ்வாறாக வினா 6 வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இதை எளிதாக மனனம் செய்து முழுவதுமாக அறிந்து கொண்டு எழுதினால் 4 மதிப்பெண் வினாவாகட்டும், 2 மதிப்பெண் வினாவாகட்டும், அல்லது 1 மதிப்பெண் வினா, மொத்தத்தில் இதிலிருந்து இந்த பிரிவிலிருந்து ஒரு வினா உங்களுக்கு தேர்வுக்கு நிச்சயமாக வரும். தயவு கூர்ந்து இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வலையொலியை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.